எல்லாருக்கும் வணக்கங்க. இவங்க என்னோடய ஃப்ரெண்டு உமாங்க. இவங்க பையனோட திருமணம் வந்து காங்கேயம் மகாராஜா மஹாலில் நடந்துச்சு. என்னால் நைட்டு ரிசப்ஷனுக்கு போக முடியலைங்கிறனால மத்தியான விருந்துக்கே நாங்கள் போயிருந்தோம். அங்கே வந்து நிறைய பேரை சந்தித்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த அனுபவங்களை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. உமாவை பற்றி ஒரு சின்ன அறிமுகங்க. இவங்க ரம்யம் பொட்டிக் ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேலூர், கரூர் வேலூரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பொட்டிக் ஷாப் மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து ஆர்ட் அண்ட் கேலரி, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஷாப் இருக்குது அங்கேயே. அப்புறம் அதே வளாகத்தில் ரெஸ்டாரண்ட்டும் வச்சுருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டில் வந்து சைனீஸ் ஐட்டமும் இருக்குங்க, நம்ம ஊர் ஐட்டமும் இருக்குது. இவங்க ஓப்பனிங் போயிட்டு கூட நான் வீடியோ போட்டிருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் இவங்க வந்து உமாவோட அக்காங்க, அவங்களையும் சந்தித்து பேசினேன். அப்புறம் அவங்க அக்கா, அக்கா பொண்ணு இவங்க. எங்கள் கொங்கு ஏரியா ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இந்த பச்சை பந்தல் தாங்க. இந்த நுழைவு வாயிலில் வந்து பச்சை பந்தல் ரொம்ப சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. அந்த மாதிரி தான் உமா வீட்டு கல்யாணத்துலேயும் வந்து இந்த பச்சை பந்தல் ரொம்ப சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. எந்த கல்யாணத்துக்கு போனாலுமே நான் வந்து இந்த பச்சை பந்தலை வந்து கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாங்க வருவேன். அப்புறம் மண்டப நுழைவு வாயிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டேஞ்சூர் பெயிண்டிங்ஸ் எல்லாம் இருந்துச்சுங்க. இது எல்லாமே வந்து உமா அவங்க ஆர்ட் அண்ட் கேலரியில் வச்சுருக்காங்க. அப் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த கண்ணன் ராதையெல்லாம் கூட அவங்களோட ஷாப்லேருந்து கொண்டு வந்தது தாங்க. இந்த மாதிரி நிறைய சிலைகள் வந்து அவங்க ஷாப்பில் வச்சுருக்காங்க. ஆர்ட் அண்ட் கேலரியில் வந்து அவங்கக்கிட்ட நிறைய பிராஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் கூட வச்சுருக்காங்க. மதிய நாள் விருந்துக்கே இந்த மாதிரி தட்டு அலங்காரமெல்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், இந்த தட்டெலாம் வந்து எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. பிள்ளையாருக்கு அந்த எலுமிச்சம்பழம் மாலை ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வச்சு பிளேட்ஸ் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த அத்திப்பழம் வச்சு நடுவில் வந்து பிஸ்தான்னு நினைக்கிறேங்க, இதெல்லாம் வச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இதையெல்லாம் நான் ரொம்ப ரசித்து பார்த்தேங்க. அப்புறம் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாலும் வந்து பிள்ளையார் பிடிச்சி வ வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சாணி பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார் எல்லாமே பிடிச்சி வச்சுருந்தாங்க. இது எல்லாம் பார்க்கும்போது எங்கள் பொண்ணு கல்யாணத்தப்போ நான் நிச்சயதார்த்தத்துக்கு இந்த மாதிரி தட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நாங்கள் பண்ணோம். அதையுமே நான் ஒரு நாள் நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. இப்போ வந்து ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறாங்க. இப்போல்லாம் எங்கள் ஊர்லெல்லாம் மதிய நாள் விருந்துமே வந்து மண்டபத்திலேயே வச்சிட்றாங்க. இந்த மாதிரி வந்து அந்த முறைக்காரங்க வந்து பத்தி பருத்தி வச்சு நீர் வளாவி எல்லாமே பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து அந்த மாப்பிள்ளைக்கு வந்து ட்ரெஸ் கொடுப்பாங்க. அதை எல்லாமே இப்போ செஞ்சிட்ருக்காங்க. இந்த நாள் விருந்து அப்படிங்கிற வைபவம் வந்து பொண்ணுக்கு தாய் மாமா வீடுங்க. அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு தாய் மாமா வீடு தான் ஏற்று நடத்தணும். அந்த மதிய விருந்தே வந்து அவங்க மாமா வீடு தான் ஏற்றுப்பாங்க. இப்போ பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு எல்லாருமா சேர்ந்து இப்போ அதை வந்து எல்லாருமே மண்டபத்தில் வச்சிட்றாங்க. இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் நம்ம வந்திருக்க சப்ஸ்கிரைபர்ஸோட எல்லாரையும் பார்த்துட்டு பேசிகிட்டு இருந்தோங்க.
இப்போ நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருக்கவங்க பேர் தெய்வநாயகிங்க, திருப்பூர். அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்கவங்களும் அவங்க ரிலேஷன். இவங்க ரெண்டு பேருமே நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத சொன்னாங்க. அப்புறம் அவங்கள பற்றி விசாரித்தப்ப அவங்க வந்து வீட்டில் இருந்தே பலகாரமெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. முறுக்கு, லட்டு, மிக்சர் இந்த மாதிரி எல்லாமே நான் செய்கிறேங்க அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து வீடு தேடி வந்து வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலையுமே நமக்கு ஷேர் பண்ணாங்க.
நைட்டு ரிசப்ஷன் போக முடியாது அப்படிங்கிறதால நான் வந்து மத்தியான விருந்துக்கே போயிட்டேங்க. காங்கேயம் மகாராஜா மஹாலில் தான் நடந்துச்சு. நான் போனப்போ இவங்க பார்த்து சிரித்தாங்க உள்ளே போன உடனே. அப்புறம் அவங்க பக்கத்துலேயே நான் உட்காந்தேன். வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதா சொன்னாங்க. நானுமே பேச ஆரம்பிச்சிட்டேன். நானும் வந்து தெரியாதவங்களாக இருந்தால் கூட அறிமுகப்படுத்திட்டு பேசிடுவேன். அவங்க வந்து நம்மளை தெரியும் அப்படின்னு சொன்னதால் ரொம்ப ஃப்ரீயாக பேசிகிட்டு இருந்தோம். அவங்களும் நல்லா பேசினாங்க. அப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க என்னன்னு கேட்கும்போது அவங்கள பற்றின விவரங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட தெரிவித்தாங்க. நல்ல காரியம் பண்ணுறீங்க, வீட்லேயே செய்கிற பலகாரங்கள் உடம்புக்கு வந்து கெடுதல் இல்லாதது, தாராளமாக பண்ணுங்க அப்படின்னு நானும் சொல்லி பேசிகிட்டு இருந்தோங்க. அவங்களோட நம்பர் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் கூட நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். விலை விவரம் எல்லாமே நீங்கள் அவங்கக்கிட்டேயே கேட்டுக்கலாங்க. இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா, அவங்க தெய்வநாயகியோட பொண்ணு தாங்க இவங்க. இவங்கக்கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து மதியம் லஞ்ச் எடுத்துக்கிறதுக்காக போனோம். அப்போ வந்து அங்கே நிறைய பேரை பார்க்க இருந்துச்சுங்க. அவங்க எல்லாருமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. இப்போ கூட நிற்கிறவங்கள நான் சொல்லியே ஆகணுங்க. கரூரில் டாக்டர் கீதாராணி மேடத்தை தெரியாதவங்களே இருக்க முடியாது. அவங்க அவங்க அம்மா, அவங்க அத்தை, அவங்க உறவினர்கள் எல்லோரும் சாப்பிட வந்தாங்க பாருங்கள். அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ வயசானவங்களாக இருந்தாலும் என் பக்கத்தில் நிற்கிறாங்க பாருங்கள். அம்மா வந்து என்னோடய சேனல் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்டாக நான் நினைக்கிறேங்க. நம்ம ஊர் கவிதாவும் அங்கே வந்திருந்தாங்க. இப்போ கூட நிற்கிறவங்க சேலத்துலேருந்து வந்திருந்ததா சொன்னாங்க. அவங்க பேத்தியை கூட கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அவங்களும் நம்மக்கிட்ட ஆர்வத்தோடு பேசினாங்க. உமா வீட்டு கல்யாணத்தில் நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்க முடிஞ்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இவங்களை வந்து கரூரில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். டாக்டர் செல்லமுத்து எம்டிங்க, கரூரில் எல்லாருக்கும் தெரிஞ்ச டாக்டர் தான். அவங்க வீட்டில் அக்காவும் வந்திருந்தாங்க. அவங்களையும் பார்த்து நம்ம பேசினோம். அவங்க நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே வாங்குகிறோம், ரொம்ப நல்லா இருக்குங்கிறதையும் சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அடுத்தடுத்து எல்லாரையும் நிறைய பேரை பார்க்க முடிஞ்சுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோங்க கரூர் வேலூரை சேர்ந்தவங்க. இவங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திட்டு பேசினாங்க. அப்புறம் பார்த்தா எங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க இவங்க. எங்கள் வீட்டில் அவருக்கு பக்கத்தில் நிற்கிற சகோதரர் வந்து அட்வொகேட்டாக இருக்காங்க. அவங்க தான் சொன்னாங்க, உங்கள் சமையல் பார்த்து எங்கள் ஒய்ஃப் வந்து நிறைய செய்கிறாங்க அப்படின்னு சொன்னதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இவங்களோட ஃபேமிலியிலையும் எல்லாரையுமே பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கவங்க வந்து கோயம்புத்தூருங்க. கிளம்பி போகிற அவசரத்துலேயுமே வந்து நம்மக்கிட்ட ஒரு வார்த்தைகள் பேசிட்டு தான் போனாங்க. ரொம்ப நம்மளை என்கரேஜ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. உமா அவங்க வீட்டு கல்யாண விருந்து சாப்பாடும் மதியம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க. மத்தியானம் கல்யாண விருந்துனாவே ஒப்பிட்டு இல்லாமல் இருக்காது. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க.
இவங்க வீட்டு கல்யாணத்தில் நிறைய நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை பார்க்க நேர்ந்துச்சுங்க. அப்புறம் உமா அவங்க Ramyam shop வந்துங்க கரூர் வேலூரில் மோகனூர் ரோட்டில் இருக்குங்க. அவங்களோட contact number description பாக்ஸில் கொடுக்குறேன். அவங்களோட boutique shop, art and gallery, அப்புறம் நீங்கள் இதெல்லாம் பர்ச்சேஸ் முடிச்சுட்டு அங்கே ரெஸ்டாரண்ட்லேயே சாப்பிட்டு வர்ற மாதிரி ரெஸ்டாரண்ட்டும் இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் அந்த நம்பரை யூஸ் பண்ணலாங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.